الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب كيفية السلام. عن عمران بن حسين رضي الله عنهما قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: السلام عليكم، فرد عليه ثم جلس، فقال النبي صلى الله عليه وسلم: 10. ثم جاء الآخر فقال: على السلام عليكم ورحمة الله، فرد عليه فجلس فقال: 20. ثم جاء آخر فقال: السلام عليكم ورحمة الله وبركاته، فرد عليه فجلس فقال: 30. رواه أبو داود والترمذي وقال حديث حسن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 132ஆம் தலைப்பு, சலாமை நாம் எப்படி சொல்வது, என்ன வார்த்தைகள் சலாம் சொல்வதை நாம் பயன்படுத்துவது என்று நாம் பார்ப்போம். அதில் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒருவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலை சொல்லி பிறகு அவர்கள் உட்கார்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 என்று கூறினார்கள். பிறகு இன்னொரு நபர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய பதிலை கூறினார்கள். அந்த நபரும் உட்கார்ந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் 20 என்று கூறினார்கள். மூன்றாவது நபர் வரும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கும் பதிலளித்து விட்ட பிறகு 30 என்று கூறினார்கள். அப்பொழுது இந்த ஹதீஸில் நாம அறிந்து கொள்வோம், சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி என்றார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு விளக்கமாக கூறினார்கள், யார் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இந்த சுருக்கமான வாழ்த்துக்களை கூறினார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய தரப்பிலிருந்து 10 நன்மை எழுதப்பட்டது. யார் அதில் வரஹ்மத்துல்லா என்று அதிகப்படுத்தினார்களோ அவர்களுக்கு 20 நன்மை எழுதப்பட்டது. அதனுடன் யார் வபரகாத்துஹு என்று முழுமையாக அழகிய அந்த வாழ்த்துக்களை கூறினார்களோ அவர்களுக்கு 30 நன்மை எழுதப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு சலாம் சொல்லக்கூடிய பதிலை நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது அதை அழகான முறையில் நீங்கள் சொல்லுங்கள் என்று வசனம் நமக்கு கூறுகின்றது. ஃபைதா ஹுயீதும் பிதஹிய்யத்தின் ஃபஅஹ்சனு மின்ஹா அவ் ருத்துஹா. உங்களுக்கு ஒரு வாழ்த்து கூறினார், நீங்கள் அதைவிட அழகான வார்த்தையை கூறுங்கள், வாழ்த்துக்களை கூறுங்கள், அல்லது அதை போன்று நீங்கள் அதற்கு பதிலை தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இங்கு சலாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை நாம் பார்ப்போம். இதை தவிர சிலர் என்ன செய்கின்றார்கள், நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக மக்ஃபிரத்துஹு இப்படி என்ற வார்த்தைகளை இன்னும் அடுக்கிக் கொண்டே போறாங்க. ஆனா இதெல்லாம் என்ன கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முழுமையான அந்த வாழ்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இதுவரைதான் நாம சொல்வது சிறந்ததாக இருக்கின்றது. இதற்கு பிறகு நாம சில வார்த்தைகளை நாம் சேர்த்துக் கொள்வது என்பது இது அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு ஹதீஸிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அவைக்கு வரும் பொழுது, ஒரு சபைக்கு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை சில நேரத்தில் 3 தடவை கூறுவார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தை அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், உபதேசம் செய்யக்கூடிய வார்த்தைகள் 3 தடவை அவர்கள் திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கூறுவார்கள். இப்போ இங்கு இந்த ஹதீஸின் மூலமாக, இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய, திர்மிதியில் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அனஸ் இப்னு அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில், அதே போல் அனஸ் ரலியல்லாஹு ஹதீஸில் இந்த வார்த்தை வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை சலாம் கூறுவார்கள். எப்பொழுது கூட்டத்தில் இருக்கிறோம், அவங்களால பதில் சொல்லவில்லை, அந்த சப்தம் வரவில்லை என்று இருக்கும் பொழுது நாம இன்னொரு வாட்டி சலாம் சொல்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அப்பயும் கேட்கலன்னா இன்னொரு தடவையும் சொல்லலாம். ஆம், நாம் சலாம் சொல்லிய பிறகு பதில் சொல்லப்பட்டதென்றால் நாம் திருப்பவும் சொல்ல அவசியம் கிடையாது. இதை நாம் அறிந்து கொள்ளும். சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். உஸ்தாத், சிலர் எங்களுக்கு இன்னார் சலாம் சொன்னார் என்று சொல்லப்படுது, அப்ப அதற்கு நாம் எப்படி சொல்வது? எடுத்துக்காட்டாக நமக்கு வெளியில இருக்காங்க, உங்களை கேட்டாங்க, உங்களுக்கு சலாம் சொன்னாங்க உஸ்தாத் என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி அந்த வார்த்தைக்கு அவர்களுக்கு பதில் சொல்வது? ஹதீஸில் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கூறினார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலாம் கூறுகின்றார்கள். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு அறிவித்தார்கள், யக்ரஉ அலைக்கி ஸலாம், ஜிப்ரீல் அவர்கள் உங்களுக்கு சலாம் கூறுகின்றார்கள். காலத் குல்து வ அலைஹி ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இப்போ நான் அவர்களுக்கு என்ன பதில் கூறினேன்? அவர்கள் மீது அல்லாஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் ஏற்படட்டும் என்று நான் கூறினேன். இப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம ஒருவர் நமக்கு சலாம் சொல்லி அனுப்பினார்னா அவருக்கு நாம் என்ன செய்யலாம்? வந்தவருக்கும் அதே போல யார் நமக்கு சலாம் கூறினார் அவர்களுக்கும் சேர்த்து நாம சலாம் சொல்லலாம். அல்லது அவர்களுக்கு மட்டுமே வாலைஹி என்று சொல்லி, வாலைக்க என்று சொன்னால் முன்னால் இருக்கக்கூடிய நபருக்கு சொல்வோம். வாலைஹி என்று சொல்லும் பொழுது அவர் மூன்றாவது நபருக்கு சொல்லப்படுகின்றது. அல்லது பெண்ணாக இருக்கும் பொழுது வாலைஹ சலாம் என்று கூறுவாங்க. இப்போ இங்கு அதற்கும் நாம பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். வாலைக்க வாலைஹி சலாம் என்று சொல்வது நமக்கு இங்கு இந்த ஹதீஸ் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம்.
ஆக இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை நாம அழகிய முறையில் எவ்வளவு முடியுமோ சிறந்த வடிவத்தில் நாம் சலாம் சொல்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ஒருவர் நமக்கு சலாமை சொல்லி அனுப்பினார் என்றால் அதற்காகவும் நாம் என்ன செய்யணும்? சலாமை என்று நாம் அதற்கு பதிலை நாம் தர வேண்டும். இதற்கு முன்னாலே நாம் பார்த்தோம், சலாம் பரப்புவது என்பது, சலாமை பரப்புவது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவரை என்றால் கட்டளையும் இட்டார்கள் என்ற ஹதீஸில் நாம பார்த்தோம். 7 விஷயங்கள் கட்டளையிடப்பட்டது. அதில் ஒன்று இஃஷா உஸ்ஸலாமும். ஆனால் பதில் சொல்வது என்பது இது கடமையாக இருக்கின்றது. எல்லா உலமாக்களுடைய ஏகோபித்த ஒரு கருத்தாக இருக்கின்றது. ரத்து சலாம் வாஜிப், சலாமுக்கு பதில் சொல்வது என்பது இது கடமையாக இருக்கின்றது என்று. ஆம், சில நேரத்தில் இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்து சலாம் சொல்லிட்டு வந்துவோம், சலாம் என்று வரும். இதற்கு பதிலை அனுப்பணுமா இல்லையா என்று பார்ப்போம். அப்போ அங்கு நமக்கு சில நேரத்தில் அதற்காக அனுப்பக்கூடிய நிலை ஞாபகம் வந்தால் நாம் அனுப்புவோம். இல்லை என்றால் அதற்கு நாம் என்ன அவசியம், அது அவசியம் அனுப்பிதான் தீர வேண்டும் என்று கிடையாது. ஏன்னா சில நேரத்தில் என்ன ஆகுது, அது சலாமை அனுப்பிய பிறகு வீணான கேள்விகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய சில வாட்ஸ்அப்பு அந்த நம்பர் வருது. அதனால நாம் என்ன செய்யறது, மௌனமாக இருந்து கொள்வது. நமக்கு தெரியுது இவர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு இது வருகின்றது என்றால் நாம் அதை பதில் சொல்லாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இல்லை என்றால் அதை பதில் சொல்லக்கூடியதாக இருக்கின்றோம். நாம் சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.